உடல் சோர்வாக இருக்கும்போது சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான சிறுபயிறு கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக சிறுபயிர் எடுத்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கூடவே 10 பல் பூண்டு, கொஞ்சமாக வெந்தயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்தால் சூப்பராக வெந்து வந்துடும். வெந்ததும் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே துருவின தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான சிறுபயிர் கஞ்சி ரெடி ஆயிரும். நாங்கள் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்போம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுபயிர் கஞ்சி கூடவே தேங்காய் துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் எடுத்து கூடவே 5 பல் பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், 3 வரமிளகா, தேவையான அளவு உப்பு, புளி, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தால் சூப்பரான துவையல் ரெடி ஆயிரும். ரொம்பவே ஈஸியான சிறுபயிறு கஞ்சியும் தேங்காய் துவையலும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you friends.